ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான மசோதா இன்று மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் மின்னணு விளையாட்டுகள், கல்வி விளையாட்டுகள் மற்றும் சமூக விளையாட்டு உள்ளிட்ட ஆன்லைன் விளையாட்டுகளை மேம்படுத்துவதற்கும் ஒழுங்குபடுத்துவதற்கும் முடியும். ஆன்லைன் விளையாட்டு ஒழுங்குமுறை மசோதா 2025 மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் தாக்கல் செய்கிறார். ஆன்லைன் கேமிங் தளங்கள் உட்பட டிஜிட்டல் தளங்களுக்கான நிதி பரிவர்த்தனைகள் மற்றும் பயனர் தரவு பாதுகாப்பை ஒழுங்குபடுத்துவதற்கு மத்திய அரசு பொருத்தமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் எழுத்துப்பூர்வ பதிலில் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா இன்று மக்களவையில் ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு மசோதா 2025 அறிமுகப்படுத்தப்பட உள்ளார். இந்த அமர்வின் போது அரசியலமைப்பு 130வது திருத்த மசோதா 2025 மற்றும் யூனியன் பிரதேச அரசு திருத்த மசோதா 2025 ஆகியவற்றை முன்மொழிவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கர் இன்று இந்தியா ரஷ்யா இடையேயான வர்த்தக, பொருளாதார, அறிவியல், தொழில்நுட்ப மற்றும் கலாச்சார ஒத்துழைப்பு ஆணையத்தின் 26வது அமர்வில் இணை தலைமை தாங்குகிறார். மாஸ்கோவில் நடைபெறும் இந்தியா ரஷ்யா வணிக மன்ற கூட்டத்திலும் அமைச்சர் ஜெயசங்கர் உரையாற்றுவார். வெளியுறவு அமைச்சர் ரஷ்யாவிற்கு 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக நேற்று மாலை மாஸ்கோ வந்தடைந்தார். இந்த பயணத்தின் போது அவர் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்தித்து இருதரப்பு உறவுகள், பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து பேசவுள்ளார். இந்திய ரஷ்ய உறவை வலுப்படுத்துவதே இந்த பயணத்தின் நோக்கமாகும். பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் நடைபெற்ற விவாதத்தில் இந்திய பிரதிநிதி எல்டோஸ் மேத்யூ இதனை வலியுறுத்தினார். 1971ஆம் ஆண்டு முன்னாள் கிழக்கு பாகிஸ்தானில் லட்சக்கணக்கான பெண்களுக்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவம் செய்த கடுமையான பாலியல் வன்முறை குற்றங்கள் தண்டனையின்றி இருப்பது வெட்கக்கேடான பதிவாகும் என்று அவர் கூறினார். இந்திய விடுதலை போராட்ட வீரரான மாவீரன் ஒண்டி வீரனின் 254வது நினைவு தினமான இன்று மத்திய அமைச்சர் எல் முருகன் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள பதிவில், மாவீரர் பூலித்தேவனின் படையில் படைத்தளபதியாக இருந்தவர், எதையும் தனித்து துணிச்சலுடன் எதிர்கொண்டவர், தனியொருவராக சென்று ஆங்கிலேய படைகளை வலிமையுடன் எதிர்கொண்டவர், ஆங்கிலேயருக்கு வரி செலுத்த மறுப்பு தெரிவித்த காரணத்திற்காக தங்கள் ஊரான நெற்கட்டான் செவ்வையலை தாக்க வந்த ஆங்கிலேய படையை எதிர்த்து பூலித்தேவரோடு இணைந்து தலைமை தாங்கி வெற்றி கண்டார் என்று குறிப்பிட்டுள்ளார். வீரத்தின் விளைநிலமான தமிழ் மண்ணில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து விடுதலைப் போரில் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து தன்னந்தனியே பகைவர்களை வென்ற மாவீரன் ஒண்டி வீரன் அவர்களது நினைவை போற்றி வணங்கிடுவோம் என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் 4000 அம்மா மினி கிளினிக்குகள் அமைக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆற்காடு பேருந்து நிலையத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தமிழக தொழிலதிபர்களை வெளிநாடு அழைத்து ஒப்பந்தம் போட்டு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பது போல் நடிக்கிறார் முதலமைச்சர் என குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுகவின் வரலாற்று பிழையை தமிழர்கள் மன்னிக்க மாட்டார்கள் என பாஜக மூத்த தலைவர் CP ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவளிப்பது தொடர்பாக தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டியளித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தமிழர் ஒருவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளது மகிழ்ச்சியான விஷயம் என தெரிவித்துள்ளார். அப்துல் கலாம் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட போது திமுக அவரை ஆதரிக்கவில்லை என்ற தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது மீண்டும் அதே தவறை திமுக செய்வதாகவும் கூறியுள்ளார். நாட்டின் சூரிய சக்தி உற்பத்தி திறனை இரட்டிப்பாக்கியுள்ளதை அடுத்து உலகின் மூன்றாவது பெரிய சூரிய சக்தி உற்பத்தியாளராக இந்தியா மாறியுள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இப்போது நாட்டின் மொத்த நிறுவப்பட்ட மின்சார உற்பத்தி திறனான 484.82 ஜிகாவாட்டில் 50% அதிகமான சக்தியை வழங்குகிறது. 100 ஜிகாவாட் சூரிய சக்தியை தாண்டிய பிறகு நாடு 2030ஆம் ஆண்டுக்குள் 500 ஜிகாவாட் சுத்தமான ஆற்றலையும் 2070ஆம் ஆண்டுக்குள் முழு சூரிய சக்தியையும் அடையும் பாதையில் உள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் எரிசக்தி பயணம் தன்னம்பிக்கை, நிலைத்தன்மை மற்றும் புதுமைகளை நோக்கிய மாற்றத்தை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி நிறுவப்பட்ட திறனில் இந்தியா இப்போது உலகளவில் 4வது இடத்திலும், காற்றாலை மின்சாரத்தில் 4வது இடத்திலும், சூரிய சக்தி திறனில் 3வது இடத்திலும் உள்ளது.